திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள், திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும் துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்தியிருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான வார்த்தைகளை தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து அதிகமாக ஜெபித்து அதன் பிறகுதான் அதை பெற்றுக்கொண்டு ஆண்டவரின் சார்பாக நான் உங்களிடத்தில் பேசும்படியாக விரும்புகின்றேன். அடியார் ஒரு பக்கம் இப்படியாக ஊழியக்காரராக இருந்தாலும் இன்னொரு பக்கம் உலக பிரமாண வேலையையும் நான் செய்கின்றேன். கல்லூரியில் பேராசிரியராகவும் நான் பணிபுரிகின்றேன், அதை நீங்கள் அறிவீர்கள். குடும்பமும் உண்டு. இதுபோல் நமக்காக நிறைய ஊழியத்தில் நிறைய காரியங்கள், அடைக்கலான் குருவி, முதியோர் இல்லம், இன்னும் நிறைய அலைச்சல்கள், மக்களை வீட்டில் போய் சந்திக்க வேண்டும், தொலைபேசியில் அழைப்பவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், நிறைய காரியங்கள் உண்டு. அதன் மத்தியிலே ஒவ்வொரு நாளும் அதிக தியாகத்தோடு கூட அமர்ந்திருந்து இந்த செய்திகளை படமாக்கி உங்களுக்கு நாங்கள் கொடுத்து வருகிறோம் என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தும்படியாக ஆசைப்படுகின்றேன். நீங்கள் தினந்தோறும் இந்த ஊழியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். பணத்திற்காக, புகழுக்காக இல்லாவிட்டால் வேறு ஏதோ காரியத்திற்காக, பெயர் பெறுவதற்காக அல்ல. ஆண்டவருடைய ஊழியம் உண்மை உத்தமமாக நடைபெற வேண்டும் எனப்பட்ட ஒரே ஒரு தரிசனத்தோடு கூட இந்த ஊழியத்தை நாம் செய்து வருகிறோம். அநேகர் தினந்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்து வருகிறீர்கள், ஆதரவு அளித்து வருகிறீர்கள். உங்களுக்கு யாவருக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் அதிகமான ஜனங்கள் இந்த நிகழ்ச்சிகளை தினந்தோறும் பார்க்க வேண்டும். ஆண்டவர் அந்த நிகழ்ச்சிகள் இருக்கிறது, விடுதலை இருக்கிறது, ஆறுதல் இருக்கிறது, தேறுதல் இருக்கிறது எனப்பட்ட செய்தி எல்லாருக்கும் பரவ வேண்டும். அதற்கு தினந்தோறும் நிகழ்ச்சிகளை பார்த்து வருகிற நீங்கள் உதவ வேண்டும். அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். கூட்டங்கள் நடக்கிற பொழுது அவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள், நீங்களும் பங்கு பெறுங்கள். இந்த அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்திற்காக நீங்கள் தினந்தோறும் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நீண்ட கால கனவு முதியோர் இல்லம் ஆரம்பிக்க வேண்டும் என்பது. வயதான காலத்தில் எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள், ஆறுதலை தேடி அலைகின்றார்கள். வயதான காலத்தில் எத்தனையோ பேர்கள் ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை தேடி அலைகிறார்கள். அவர்களுக்காகவே இந்த அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம் எப்பொழுது பார்த்தாலும் இங்கே ஜெபம் நடந்து கொண்டே இருக்கின்றது.
கடந்த நாட்களில் பிஷப் ராஜ ஐயாவுடைய டீம் ஒரு பத்து பேர் வந்து மிக சிறப்பான ஊழியத்தை செய்துவிட்டு போனார்கள். இங்கே இல்லத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தினந்தோறும் ஊழியக்காரர்கள் வந்து ஜெபத்தை நடத்திவிட்டு செல்லுகிறார்கள். அது மிகவும் ஆசீர்வாதமான ஒன்றாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு மிக சிறப்பான உணவையும் கூட நாம் அளித்து வருகிறோம். அவர்கள் நல்லபடியாக நாம் பராமரித்து வருகிறோம். இன்னும் ஏராளமான இடங்கள் இந்த அடைக்கலான் குருவி ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தில் இருக்கிறது. நீங்கள் விரும்பினால் வந்து பங்கு பெறும்படியாக, வந்து தங்கும்படியாக, உங்கள் பெற்றோர்களை கொண்டு வந்து சேர்க்கும்படியாக உங்களை அன்போடு கூட அழைக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களை, இந்த வருட கடைசியில், அதை இப்போ வந்து ஜனவரி நடக்கிறது, ஜூன் மாதம் இல்லாட்டால் ஜூலை மாதம் கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய ஊழியத்தின் சார்பாக அனாதை பிள்ளைகளுக்கான இல்லங்களை நாம் ஆரம்பிக்கலாமா என்று யோசித்து வருகிறோம். அந்த அனாதை பிள்ளைகளுக்காக நாம் அவர்கள் படிக்க வைப்பதற்காக ஸ்கூலும் சின்ன ஸ்கூலும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசித்து வருகிறோம். அதற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். இடம் இருக்கிறது, ஏறக்குறைய மூணு ஏக்கர் இடம் நமக்கு இருக்கிறது. இந்த இடத்துல எப்படியாவது நாம் அந்த ஸ்கூலும் மற்றும் அனாதை பிள்ளைகளுக்கான அந்த இல்லத்தையும் நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். ஏராளமான பணம் தேவை, இயேசுடைய கிருபை நமக்கு தேவை. அதற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். குறைந்த காலமே இருக்கிறது, ஏராளமான காரியங்களை செய்ய வேண்டும். இதற்காக நீங்கள் தினந்தோறும் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை மார்த்தாண்டம் எட்டு மணி ஜங்ஷன் ஒய்எம்சி ஹாலில் வைத்து விடுதலை நாள் கூட்டம் புத்தாண்டு கூட்டமாக நடைபெறும், வாக்குத்த கூட்டமாக நடைபெறும். உள்ளே போனோன்னு பாட்டு சத்தமாக கேட்கும், லெஃப்ட் சைடில் கூட்டம் நடக்கும், அங்கே போயிடாதீங்க. அந்த கூட்டத்துக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது. நிறைய பேர் போய் ஏமாந்துட்டாங்க. கொஞ்சம் இன்னும் தூரம் முன்னால் வந்து வலது பக்கமாக மேலே ஏறி வருவீர்கள் என்றால் அங்கே அடியார் உங்களுக்காக காத்திருப்பேன். கூட்டத்தின் இறுதியிலே உங்களுக்காக ஜெபிக்கப்படும், நல்ல ஆகாரம் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நம்முடைய பிரயோஜனத்திற்காக யாத்திரையாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல். யாத்திரையாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னர் இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியனோட பேசி பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான். I have never been eloquent, I'm stammering by tongue அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒருவர் ஊழியத்திற்காக ஆண்டவராலே அழைக்கப்பட்ட பொழுது தன்னுடைய இயலாமையை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவதை பார்க்கின்றோம். வா, என் பின்னே வா, நான் உன்னை லட்சம் லட்சம் ஜனங்களுக்கு மேய்ப்பனாக மாற்றுவேன், உன்னை ஊழியக்காரனாக மாற்றுவேன், உன்னை வல்லவனாக மாற்றுவேன், எல்லாரும் அறியும்படியாக செய்வேன், உன் பெயரை புகழ்பெற்று விளங்கச் செய்வேன், சரித்திரத்திலே உனக்கு இடம் தருவேன், ஆயிரம் ஆயிரம் லட்ச லட்சம் ஜனங்களும் உன்னை கண்டு ஆச்சரியப்படும்படியே செய்வேன், நீ வா என்று சொல்லி மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைக்கின்றார்.
இந்த ஊழியத்திற்கு அழைக்கப்படுகிற பொழுது இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கிற பொழுது இவரோ முடியாது என்று சொல்லி சொல்லுகிறார். காரணம் என்ன? எனக்கு திக்குவாயா இருக்கு, மந்தனாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சாரி, எனக்கெல்லாம் அந்த பொறுப்பெல்லாம் சரிப்படாத ஐயா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகின்றார். அந்த அளவுக்கு அவருக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை, தன்னை குறித்து ஒரு தாழ்வு மனப்பான்மை. பல வருடங்களாக அவர் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார் அல்லவா. நாற்பது வருடங்களாக வெளி உலகத்திற்கு அவர் தூரமாக இருந்தார் அல்லவா. காலைல எந்திரிச்சு ஆட்டுங்களை கூட்டுட்டு வனாந்திரத்துக்கு போகணும், மேய்ச்சிட்டு சாயந்தரம் வரணும், ஏழு மணி எட்டு மணிக்கு வரணும், சாப்பிட்டு தூங்கணும், அவ்வளோதான். இதுதான் அவருடைய வாழ்க்கையாக இருந்தது. அதனால வெளி உலகத்தை அவர் அறியலை. அவர் மிகவும் தாழ்வு மனப்பான்மை உடையவராக மாறினபடியினாலே எனக்கு இது சரிப்படாது, நான் வரல, வேற யாராவது அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே சொல்லுவதை காண்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ பேர்களை இந்த நாட்களில் நான் காண்கிற பொழுது அதிகமான தாழ்வு மனப்பான்மை அவர்களுக்குள்ளே இருப்பதை நாம் காண்கின்றோம். இது சாத்தானுடைய பெரிய தந்திரமாக இருக்கிறது. ஒருவர் எழும்பி பிரகாசிக்க போகிறார் என்று சொல்லி தெரிந்தால், ஆண்டவர் தாயின் கருவிலேயே தெரிந்து கொண்டு விட்டார், எடுத்து பயன்படுத்த போகிறார், ஊழியத்தில், பிஸ்னஸில், படிப்பில், விளையாட்டில் பயன்படுத்த போறார் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, சத்ருவானவன் ஏதோ ஒரு விதத்திலே அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ணி அவர்களை எல்லாரிடத்திலிருந்து ஒதுங்கி இருக்கும்படியாக, யாரிடத்திலும் பேசாதபடி, பழகாதபடி, வெளியே வராதபடி, தனக்கு கொடுத்திருக்கிற திறமைகளை தாளந்துகளை குழி தோண்டி புதைக்கும்படியாக அவர்களை அப்படியே அப்புறப்படுத்தி விடுவதை சமுதாயத்திலிருந்து, ஃபேமிலிகிட்ட இருந்து, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து, இந்த உலகத்தில் காணப்படுற எல்லாரிடத்திலிருந்து அவர்களை விலக்கி, அவர்களை தனிமைப்படுத்தி, அவர்களை சிறுமைப்படுத்தி, சின்ன பின்னமாக்கி, அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவதை காண்கின்றோம். நான் ஒரு கல்லூரியில் பேராசிரியராய் வேலை செய்கிறபடியினாலே மாணவர்கள் மத்தியில் இருக்கிற மிகப்பெரிய தீங்காக இதைத்தான் நான் காண்கின்றேன். மொத்தமாக உட்கார்ந்துருக்கும் போது உட்கார்ந்துருக்கிறாங்க, நீ கொஞ்சம் முன்னால் வந்து பேசுறியாப்பா, இது எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறியா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டா, இல்லை சார் நான் வரல, நான் வரல, எனக்கெல்லாம் பேச தெரியாது சார். ஒரு ஓட் ஆஃப் thanks சொல்கிறியா, ஒரு welcome address கொடுக்குறியா, இல்லைன்னா ஒரு ஃபெலிசிட்டேஷன் கொடுக்குறியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை சார் நான் வரவே இல்லை சார், எனக்கு ஸ்டேஜில் ஏறவே முடியாது, எனக்கு பேசவே முடியாது, எனக்கு பேசவே தெரியாது, நான் பேசுனா நல்லா இருக்காது, என் வாய்ஸ் நல்லா இருக்காது என்று அநேக மாணவ மாணவிகள், வாலிபர்கள் இன்றைக்கு பின் வாங்குவதை காண்கிறோம். நான் பேசுனா நல்லா இருக்காது, நான் அழகாக இல்லை, நான் கலராக இல்லை, நான் ஹைட்டாக இல்லை, நான் குண்டாக இருக்கின்றேன், கருப்பாக இருக்கின்றேன், கட்டையாக இருக்கின்றேன், எனது தகப்பனார் ஒரு குடிகாரனாக இருக்கின்றார், என் குடும்பத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, நான் ஒரு வறுமையான குடும்பத்தை சார்ந்தவன், எனக்கு நல்ல ட்ரெஸ் இல்லை, எல்லாரும் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பைக்கில் வராங்க, காரில் வராங்க, எனக்கு அந்த வசதிகள்லாம் இல்லை என்று சொல்லி அவர்கள் தங்களை தாங்களே ஒரு நத்தையை போல, நத்தை கூட்ட அந்த ஓட்டைக்குள்ளே, அந்த ஓட்டுக்குள்ளே போய் தன்னை மறைத்துக் கொள்வது போல அந்த வாலிபர்களும் கூட தங்களை மறைத்துக் கொள்வதை காண்கின்றோம். சாத்தான் மிகவும் வெற்றி பெறுகின்றான். மாணவர்களுக்கு, வாலிபர்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவன் எல்லோருக்கும் எப்படியாவது ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் அங்கே அதிகமாக போராடுகின்றவனாக இருக்கின்றான். யெப்தாவை பாருங்கள், நீ ஒரு பரஸ்திரியின் குமாரன், நாங்கள் எல்லாரும் நல்ல தாய்க்கு பிறந்தவர்கள், நீ ஒரு பரஸ்திரியின் குமாரன் என்று சொல்லி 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 அவருடைய பலகீனத்தை சொல்லி சொல்லி அங்கே யெப்தாவை எல்லா சகோதரர்களும் சேர்ந்து அவரை விரட்டினார்கள். தகப்பன் வீட்டிலிருந்து விரட்டினாங்க. காட்டுக்குள்ளே ஓடி போய் அவர் கூடியிருந்தாராம். குயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குயில்கிட்ட இருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளலாம். ரொம்ப சோம்பேறி, ரொம்ப சோம்பேறியான ஒரு பறவை, ஒரு பேர்டு வந்து இந்த குயில். காக்காக்கள் கருப்பாக இருக்கிறது, குயில்களும் கருப்பாக இருக்கின்றது. காக்காக்கள் வீடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பறித்து குஞ்சுகளை வளர்த்து ஆளாக்குகின்றன. ஆனால் இந்த குயில்கள் வந்து என்ன செய்யும், அவைகள் அந்த முட்டைகளை காக்கா கூட்டில் வந்து போட்டு போயிடும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த காக்காவும் முட்டை போட்டிருக்கும், குயிலும் முட்டை போட்டிருக்கும், ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாது. அதனால காக்கா உட்கார்ந்து அடகாத்து குஞ்சு பொரிச்சிடும். காக்காக்கள் குஞ்சியும் குயில் குஞ்சும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால காக்காவே எல்லாவற்றையும் வளர்க்கும். குயில் குஞ்சுகளையும் தன்னுடைய குஞ்சு என்று நினைத்து கொண்டு அவைகளையும் வளர்க்கும். நாலஞ்சு பேர் ஃபேமிலியில் இருப்பாங்க, மூணு பேர் காக்காவுக்கு பிறந்திருப்பாங்க, ரெண்டு பேர் குயிலுக்கு பிறந்திருப்பாங்க. அது முதல்ல தெரியாது. நாள் செல்ல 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 இவனா காக்கான்னு கத்தும், குயில் குஞ்சுகள் வேற மாதிரி கத்தும். காக்காக்கள் பா குஞ்சுகள் பா பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கும், குயில் குஞ்சுகள் வேற மாதிரி இருக்கும். கடைசியில் காக்கா தாய் காக்கா கண்டுபிடிச்சிடும். ரெண்டு மூணு மாதம் ஆன உடனே கண்டுபிடிச்சிடும். உடனே கொத்து கொத்து கொத்துன்னு கொத்தும். என் வீட்டில் இருக்காதே, நீ போ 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 போன்னு சொல்லி அந்த குயில் குஞ்சுகளை கொத்து கொத்துன்னு கொத்தும். ஐயோ அம்மான்னு சொல்லி தாங்க முடியாத வேதனையோடு கூட அந்த குயில் குஞ்சுகள், எதுக்காக அதை நீ கொத்துற, நீ இவ்வளோ நாள் நீ தானே என்னை பெற்று வளர்த்த, இப்போ ஏன் என்னை கொத்துறேன்னு அதுக்கு ஒன்றுமே புரியாது. அந்த குஞ்சுகளுக்கு என்ன புரியும்? வேதனையோடு அது ஓடிப்போம், கொத்தி கொத்தி விடும். அந்த தாய் காக்கா வந்து அந்த குஞ்சுகளை கொத்து கொத்துன்னு கொத்தும். வேதனை தாங்க முடியாமல் அந்த குஞ்சுகள் கூட்டை விட்டு வெளியே போய்விடும். ஒரு நாளும் தாய் எப்படி இருப்பார்கள், தகப்பன் எப்படி இருப்பார்கள்னு சொல்லி அந்த குயிலுக்கு தெரியவே தெரியாது. என்னுடைய பிள்ளை இல்லை, நீ ஓடிப்போ ஓடிப்போ என்று சொல்லி கொத்து கொத்துன்னு கொத்தும். இதே மாதிரிதான் யெப்தாவை நீ ஒரு பரஸ்திரியின் பிள்ளை என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து கொத்து கொத்துன்னு கொத்தி விரட்டி விட்டாங்க. எங்க அம்மா ஒரு பரஸ்திரியா, எல்லாரும் இவ்வளோ கேவலமா பேசுறாங்களா? சின்ன பிள்ளையுடைய உள்ளத்துல எவ்வளவு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டிருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். யோசித்து பாருங்க, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார் யெப்தா. அதனால காட்டுக்குள்ள போய் ஒரு குடியிருந்தாராம். காட்டுக்குள்ள இருக்கிறதுனா சாதாரண விஷயமாங்க. கரண்ட் இருக்குமா, லைட் இருக்குமா, சாப்பாடு கிடைக்குமா, ஹோட்டல் இருக்குமா, ஸ்கூல் இருக்குமா, காலேஜ் இருக்குமா, எதுவும் இருக்காது. ஆனால் அவர் அங்கே போய் காட்டுக்குள்ளாக வாழும்படியான ஒரு சூழ்நிலை அந்த எப்தானப்பட்ட தேவனுடைய மனிதனுக்கு சின்ன வயதில் ஏற்பட்டது என்று சொல்லி காண்கிறோம். எவ்வளோ பேர் எவ்வளவோ தாழ்வு மனப்பான்மையோடு இந்த பூமியில இருந்தார்கள் என்பதை நாம் இந்த பைபிள் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். அங்கே பாருங்கள், மிக சரியான இன்னொரு எடுத்துக்காட்டு அன்னாள். அவளுக்கு குழந்தை இல்லை. அவள் புருஷனுக்கு இன்னொரு மனைவி இருந்தாள், சக்களத்தி இருந்தாள். அவளுக்கு வருடந்தோறும் தவறாமல் குழந்தை பிறந்தது.
Every year she unfailingly gave birth to children. ஆனால் இவளுக்கு குழந்தையே இல்லை. அப்போ அந்த தாய் காக்கா எப்படி அந்த குருவி குஞ்சுகளை குருவி குட்டிகளை கொத்துமோ அதே போல சக்களத்தின் தன் வார்த்தைகளினாலே அன்னாளை கொத்தி கொத்தி, உனக்கு குழந்தை இல்லை, நீ மலடி பாரு, உன் புத்திக்கு தான் நீ இப்படி இருக்க, ஆஹ் என்னை பாரு எப்படி எனக்கு குழந்தை பிறக்கு பாரு, கடவுள் என் கூட இருக்காரு பாரு, நீ பாவி, நீ சண்டாளி அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் அங்கே அவளை வார்த்தைகளினால் காயப்படுத்தினாள் என்று காண்கின்றோம். ஏற்கனவே அவர்கள் எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு திருமணமாகவில்லை, எனக்கு வீடு இல்லை, எனக்கு படிப்பு இல்லைன்னு சொல்லி தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறாங்க. சாத்தான் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல, அவர்களுக்கு பட்டக்காலிலே படும் என்கிறது போல, இது போல பொல்லாத மனிதர்களை ஏவி அவருடைய தாழ்வு மனப்பான்மை அதிகரிக்கும்படியாக இது போன்ற வார்த்தைகளை சொல்லி அதிகமாக வேதனைப்படுத்துவதை காண்கின்றோம். ஒரு மனிதன் ஒரு குறைவு தனக்கு இருக்கிறது என்று சொல்லி நினைத்து ஏற்கனவே அவன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறான், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றான், அவன் அழுது கொண்டிருக்கின்றான், அவன் அவன் பொறுமி பொறுமி வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், அவன் தாழ்வு மனப்பான்மை கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் சாத்தான் யாரோ ஒருவரை அனுப்பி அந்த குறையை சுட்டி காண்பித்து கேவலமாய் பேசுகிறபடினாலே அங்கே அங்கே அதிகமான ஒரு வேதனையும் வருத்தமும் ஏற்படுகிறது என்று சொல்லி நான் காண்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, இதை போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தாழ்வு மனப்பான்மை உடையவர்களாக நாம் வாழ்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் கூட ஏதோ ஒரு காரியம், பிள்ளைகள் பேசாதபடியினாலே, பிள்ளைகள் அன்பாக இருக்காதபடியினாலே, பிள்ளைகள் வியாதிப்பட்டிருக்கின்றபடியினாலே, கணவன் குடிகாரனாக இருக்கின்றபடியினாலே, கணவன் ஓடிவிட்டபடியினாலே, கணவன் மரித்து விட்டபடியினாலே, திருமணமாகாதபடியினாலே, குழந்தை இல்லாதபடியினாலே, ஏதோ ஒரு குறை உங்களுக்கு இருக்கின்றபடியினாலே, அதை எல்லாரும் சுட்டி காண்பிக்கின்றபடியினாலே இன்றைக்கு கண்ணீரோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களுக்காகவே இந்த செய்தி கொடுக்கப்படுகிறது என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். நான் ஐயோ ஆண்டவரே, நான் திக்குவாயும் மந்தனாவும் உடையவன். I'm slow in speech, Lord, I'm stammering by tongue. என்னால் பேச முடியாத லட்ச லட்சம் ஜனங்களுக்கு நான் எப்படி பேச முடியும்? பார்வோன்ட்ட போய், நான் ராஜாட்ட போய் எப்படி பேச முடியும்? முடியாதல்லவா, நான் தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்வேன் என்று சொல்லி அங்கே மோசே ஆண்டவருக்கு முன்பு அங்கலாய்ப்பதை காண்கின்றோம். நீங்கள் ஆண்டவரிடத்தில் போய் சொல்லுங்கள், ஆண்டவரே எனக்கு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கிறது, எனக்கு பேச முடியவில்லை, இது சமுதாயத்தில் எனக்கு மரியாதை இல்லை, ஆண்டவரே நான் விரும்பப்படுகிற பாத்திரமாக இல்லை, என்னிடத்தில் உள்ள குறை என்னை கொள்ளுகிறது, அநேகரதை காய சொல்லி காயப்படுத்துகிற பொழுது எனக்கு வேதனையாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடத்தில் முறையிடுவீர்கள் என்றால் ஆண்டவர் நிச்சயமாக அதை காது கொடுத்து கேட்பவராக இருப்பார். இதைத்தான் உங்களுக்கு நான் அறியப்படுத்தும்படியாக தெரியப்படுத்தும்படியாக விரும்புகின்றேன். Go and tell the Lord about your inability.
Go and tell the Lord about your inferiority complex. Complain to him. He is the creator. அவர்தான் உங்களை உருவாக்கியவர். அவர்தான் இந்த உலகத்திற்கு உங்களை கொண்டு வந்தவர். அவர்தான் உங்களுக்கு உயிர் கொடுத்தவர். அவர்தான் உங்களுக்கு உருவம் கொடுத்தவர். அவர்தான் இந்த குடும்பத்தை கொடுத்தவர். அவர்தான் உங்களை வாழ வைக்கிறவர். அவர்தான் உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தவர். அவர்தான் உங்களுக்காக ரத்தம் சிந்தியவர். அவர்தான் உங்களை மீட்டு கொண்டவர். அவர்தான் உங்களை இந்த நாள் மட்டும் நடத்துகிறவர், இனிமேல் நடத்தப் போகின்றவர். அவர்தான் உங்களை நித்திய ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு போய் நித்திய நித்திய காலமாய் உங்களோடு கூட இருக்க போகிறவர். அந்த ஆண்டவர் இயேசுவிடத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே எனக்கு இந்த குறை இருக்கிறது ஐயா, நான் பேச முடியவில்லை, உற்சாகமாக இருக்க முடியவில்லை. ஆண்டவரே எனக்கு இந்த வியாதி இருக்கிறது, இந்த பலகீனம் இருக்கிறது. ஆண்டவரே நான் பழுதுபட்டு போய்விட்டேன். ஆண்டவரே விபத்தை சந்தித்து விட்டேன். ஆண்டவரே எனக்கு முடியவில்லை, சம்பாதிக்க முடியவில்லை, இந்த பாவ பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு விட்டேன். என்னை எப்படியாவது சந்தியும், என்னை எப்படியாவது சந்தியும் என்று சொல்லி, என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேளுங்கள். ஒரு இடத்துக்கு போயிருக்கும்போது ஒரு சகோதரி மாத்திரம், அவங்க மாத்திரம் குனிஞ்சு குனிஞ்சு இருந்தாங்க. யார்ட்டையும் பேசலை, சோசியலைஸ் பண்ணல. எல்லாரும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க, பிள்ளைகளோட விளையாடினாங்க, எல்லார்ட்டையும் பேசி பேசினாங்க. அவங்க மட்டும் தனியாகவே இருந்தாங்க, யார்ட்டையும் விளையாடவே இல்லை, பேசவே இல்லை, ஒதுங்கி இருந்தாங்க. என்னன்னு சொல்லி கேட்டேன். அவர்கள் வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டார்கள். அதனால் அம்மா அப்பா பேசுறது இல்லை, புருஷன் வீட்டிலையும் யாரும் ஏற்றுக்கல. அதனால அவர்களும் அந்த புருஷனும் மாத்திரம்தான் வாழ்றாங்க. நான் ஓடி வந்து விட்டேன், ஓடி வந்து விட்டேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து விட்டது. அதனால யார்ட்டையும் இவங்க பழக மாட்டாங்க, எப்பவுமே குனிஞ்சே தான் உட்கார்ந்துருப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஏதோ வாலிப காலத்துல செய்த தவறு அது அப்பாவை வெறுக்க வைத்து விட்டது, அம்மாவை வெறுக்க வைத்து விட்டது. சமுதாயம் கேவலமாய் பேசுவ, ஓடி வந்தவ ஓடி வந்தவான்னு சொல்லி சொல்லுது. அதை கேட்டு கேட்டு நான் தவறு செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன் என்று குற்ற மனப்பான்மையோடு தாழ்வு மனப்பான்மையோடு கூட அவர்கள் வாழ்வதை நான் பார்த்த பொழுது ஆச்சரியப்பட்டேன். மனிதன் என்றைக்கோ ஒரு நாள் செய்த பாவம் அது அவனை துரத்துகிற பொழுது, ஜனங்கள் அதை குறித்து கேவலமாய் பேசுகிற பொழுது அது அவனுடைய உள்ளத்தை உடைக்கின்றது, தலைகுனிய வைக்கின்றது. அது எவ்வளவு மறக்க நினைத்தாலும் மறக்க முடியாதபடிக்கு அது தொடர்ந்து வருகிறது. ஜனங்கள் சுட்டி காண்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பத்து வருடம் ஆனாலும் இருபது வருடம் வந்தாலும் ஸ்ரீனால் வந்த நிந்தை நீங்காது எனப்பட்ட வார்த்தையின்படியே இன்னைக்கு செய்த பாவங்கள், வாலிபத்தின் பாவங்கள் நிமித்தமாய் வந்திருக்கிற அவமானங்கள் நீங்காதபடிக்கு தொடர்ந்து வருகின்றன. அவளை பத்தி எனக்கு தெரியாதா, அவனை பத்தி எனக்கு தெரியாதா, அவன் செஞ்சா பாவம்லாம் எனக்கு தெரியாதான் ஜனங்கள் பேசுறதை கேட்டு கேட்டு அவர்கள் தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்றாங்க. பிரியத்துக்குரியவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் என்றைக்கோ பாவத்தை, நம்முடைய பாவத்தை மன்னித்து விட்டார், மறந்து விட்டார். அவர் நம்மை ஏற்றுக்கொள்ளவும் செய்து விட்டார். ஆனால் மனிதர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை, மனிதர்கள் நம்மை மன்னிக்கவில்லை. அவர்கள் ஒருபொழுதும் மன்னிக்க போவதும் இல்லை. அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டுங்கிற அவசியமும் இல்லை. பழையவைகளை மறந்துவிட்டு பூர்வமானவர்கள் நினைக்க வேண்டாம் என்று சொல்லி சொல்லுகிறவர் ஆண்டவர் சொல்ற, மகளே, நீ செய்த வாலிபத்தின் பாவத்தை நினைத்து நீ ஏன் தலை குனிந்து வாழ்கிறாய்? மகனே, நீ ஏன் அதையே நினைத்து நினைத்து நீ உன்னை எல்லாரையும் விட்டு விலக்கி நீ வாழ்கிறாய் என்று சொல்லி கேட்கிறவராக இருக்கின்றார்.
நம்முடைய வாழ்விலே நாம் ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நினைத்து தாழ்வு மனப்பான்மை கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். இது சாத்தானுடைய தந்திரமாக இருக்கிறது. இல்லை இல்லை, இயேசு எனக்காக சிலுவைக்கு போனார், எனக்காக ரத்தம் சிந்தினார், எனக்காக அடிக்கப்பட்டார், ஆணிக்கடவப்பட்டார், என்னை சிலுவையிலே அவர் தூக்கி சுமந்தார், என் பாவங்களெல்லாம் தூக்கி சுமந்தார், புது வாழ்வு தந்தார் என்று நீங்கள் சந்தோஷமாக வாழ பழகுங்கள். எல்லாத்துக்கும் மேலே தினந்தோறும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, எனக்கு இது முடியல தாமி, அதனால தானே எனக்கு தாழ்வு மனப்பான்மையா இருக்குது. வேலை இல்லை, அதனால தானே எனக்கு தாழ்வு மனப்பான்மையா இருக்குது. எனக்கு திருமணம் ஆகலை, அதனால தானே எனக்கு தாழ்வு மனப்பான்மையா இருக்குது. குழந்தை இல்லை, அதனால தானே தலை குனிஞ்சு நான் வாழுகிறேன். ஆண்டவர் எனக்கு சொந்த வீடு இல்லை, அதனால தானப்பா நான் தாழ்வு மனப்பான்மை இருக்கிறேன். எனக்கு அதை நீங்கள் ஏன் தரக்கூடாது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க ஏன் என்னை ஆசீர்வதிக்க கூடாது? அவரிடத்துல சொல்லுங்க. மோசே ஆண்டவரிடத்துல சொன்னார், நான் திக்குவாயும் மந்தனாவும் உடையவனாக இருக்கிறேன்னு சொல்லி. அதற்கு ஆண்டவர் என்ன சொன்னார் பாருங்கள். யாத்திரையாகமம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் பதினோராம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவோ? அதனால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். உடனே ஆண்டவர், அப்படியா உனக்கு திக்குவாயும் மந்தனாவுமா பேச முடியாது, அச்சோச்சோ எனக்கு இது தெரியாத, நான் தெரியாமலாம் உன்னை தேடி வந்துட்டேன், நீ போ, அப்போ நான் வேணா வேற யாராவது பார்த்துக்கிட்டுமா, நீ போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லலை. வேற யாரோ செலக்டர் வந்திருந்தா, ஐயோ எனக்கு தெரியாது, உனக்கு திக்குவாயும் தெரியாது, நீ பார்க்கறதுக்கு அழகா இருந்தானே வந்துட்டேன், தெரியாம வந்துட்டேன், நீ போ அப்படின்னு தட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அப்படியாப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, மனுஷனுக்கு வாயை உண்டாக்குனது யார், சொல்ல உண்டாக்குனது யார், கண்ணை உண்டாக்குனது யார், காதை உண்டாக்குனது யார்? நான் தானே உண்டாக்குனேன். பின்பு ஏன் உனக்கு தாழ்வு மனப்பான்மை? பின்பு ஏன் எனக்கு பேச முடியாது, திக்குவாயும் மந்தனாவும் சொல்றேன், நீ போ, உன் வாயில இருந்து நான் பேசுவேன். அந்த தாழ்வு மனப்பான்மைக்குடைய மருந்தை ஆண்டவர் அங்கே கொடுக்கின்றார். மோசே வாயை உண்டாக்குனதே நான் தானப்பா, கண்ணை உண்டாக்குனதே நான், காதை உண்டாக்குனதே நான் தானே, ஏன் உனக்கு இந்த மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது? அதெல்லாம் கவலைப்படாத, நீ தைரியமா போ, நான் பார்த்துக்கிறேன், உன் வாயிலிருந்து நான் பேசுவேன். இன்னைக்கு இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாயிலிருந்து நம்முடைய ஆண்டவர் பேசுவார். நம்முடைய குறைகளை நிறைவாய் அவர் மாற்றுவார். அவர் தான் எல்லாவற்றையும் உருவாக்கினவர். He is the creator. ஆண்டவராலே நம்முடைய வாழ்க்கையில எது இல்லையோ அதை இருக்கிறதா அழைக்கிற வல்லமை உண்டு. ஒன்றுமில்லாவைகளிலிருந்து எல்லாற்றையும் உருவாக்க அவருக்கு வல்லமை உண்டு. வீடு இல்லையா, வீட்டை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொடுப்பார். குழந்தை இல்லையா, கொடுப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உடைய குறைவுகளை நிறைவாய் மாற்றுவார். பணம் இல்லையா, பணத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தருவார். எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டு போய் நிற்கிறீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகின்றேன். தேவன் பெரியவர், கர்த்தர் பெரியவர்.
உங்களுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும், அது நிமித்தமாய் நீங்கள் தாழ்வு மனப்பான்மை கொண்டிருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மாற்றி போடுவதற்கான வல்லமை உண்டு. உங்களுடைய வியாதிகளை மாற்றி போட வல்லமை உண்டு. உங்களுடைய காத்திரத்துல இன்பமாய் முடிய பண்ண அவருக்கு வல்லமை உண்டு. உங்கள் நிந்தையை நீக்கி போட வல்லமை உண்டு. ஒரு பெண்ணிடத்துல தவறாய் நடக்க முயற்சித்தவன் என்று சொல்லி யோசேப்பை குறித்து குற்றம் சுமத்தப்பட்டது, ஜெயில இருந்தார். ஆனா அவர் எகிப்திற்கே அதிபதியை மாற்றப்பட்ட பொழுது அது மறைந்து போயிற்று, அந்த நிந்தை மறைந்து போயிற்று. அதையெல்லாம் பழசெல்லாம் மறக்கப்பட்டு போச்சு. அதுபோல மகளே மகனே, உன்னுடைய பழையவைகளெல்லாம் மறக்கப்படும். தேவன் உன்னை உயர்த்துவார், தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார், அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இந்த வருஷத்திலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், குறைவுகளை நிறைவாய் மாற்றுவார், எல்லோருக்கும் காண்பிப்பார். என்னுடைய மகன், இவள் என்னுடைய மகள், எனக்கு பிரியமானவன், எனக்கு பிரியமானவள், பார் நான் எவ்வளவு ஆசீர்வதித்திருக்கிறேன் பார் என்று கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகின்றார், உயர்த்த போகின்றார். என்னையும் கர்த்தர் உயர்த்துவாரோ, என்னையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரோ என்று சொல்லி கேள்வியோடு இருக்கலாம், சந்தேகத்தோடு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாய் உங்களை தான் பார்த்து ஆண்டவர் சொல்றார், உயர்த்துவேன் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்கு எதுவும் தேவையில்லை, எந்த குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை, யாருடைய ரெக்கமெண்டேஷனும் தேவையில்லை. அவரே உங்களை ஆசீர்வதிப்பார், அவரே உங்களை உயர்த்துவார். இந்த ஆண்டவர் மிகவும் நல்லவராய் இருக்கிறபடினால்தான் அந்த மோசேயை வாய் சரி பண்ணி அனுப்புறார். பின்பு மோசே வந்து அவ்வளவு பவர்ஃபுல் ஸ்பீக்கராய் லட்ச லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவருடைய கட்டளையில கொடுப்பவராக பார்வோனுக்கே அவர் ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாய் மாறினார். இவ்வளவு பயந்து தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்ந்த அந்த மோசே பிற்பாடு மிகப்பெரிய இஸ்ரவேலின் தலைவராக தீர்க்கதரிசியை உருவெடுத்தார். ஆண்டவரோடு முகமுகமாய் பேசினார். தேவனின் வீடெங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தார் என்று சொல்லி புகழ்ந்தார். பரலோக வீட்டில் இருக்கின்றார். அந்த அளவுக்கு ஆண்டவருடைய தாசனாக உயர்ந்தார். பழைய ஏற்பாட்டிலே ஒரு கதாநாயகனாக அவர் உருவெடுத்தார். காரணம் என்ன? ஆண்டவருடைய குறையை நிறைவாய் மாற்றினார். உங்களையும் கூட அப்படியே ஒரு கதாநாயகனாய் கதாநாயகியாய் இந்த வருஷத்துல ஆண்டவர் மாற்றுவார். உங்களை அளவில்லாமல் இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீ. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீ. நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீ. ஐயா நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீ. நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, அப்ப எங்கோ நாங்கள் வாழ்ந்தோம், எங்களை தேடி வந்தீங்க, எங்களுடைய பிள்ளைகளாய் மாற்றியிருக்கீங்க, நன்றி அப்பா. இந்த நாளில் ஒரு ஆறுதல் செய்தி தந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி. தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. ஒதுங்கி ஒதுங்கி வாழ்கிற பிள்ளைகள், பயந்து பயந்து வாழ்கிற பிள்ளைகள், ஐயோ ஐயோ என்று சொல்லி வாழ்கிற பிள்ளைகள், எல்லா தாழ்ந்துகளும் இருந்து வெளியே வர முடியாதபடி தவிக்கிற பிள்ளைகள், தோல்வி மேல் தோல்வி அடைகிற பிள்ளைகள், வழியே இல்லாத பிள்ளைகளை ஜெபிக்கிறோம். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். தாழ்வு மனப்பான்மை அவர்களை விட்டு தூக்கி எறிந்தருளும் ஐயா. திக்குவாயி மந்தனா உடையவன் என்று சொன்ன மோசேயை இஸ் இஸ்ரவேலுக்கும் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஆண்டவரே ஒரு பெரிய தீர்க்கதரிசியை மாற்றிங்களே, வாக்கு வல்லமை உடையவனாய் மாற்றிங்களே, அவர் மூலமாய் பெரிய காரியங்களை செய்தீங்களே. அதே போலவே தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். நாளில் கூட ஆண்டவர் வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகள், படுத்த படுக்கையா இருக்கிற பிள்ளைகள், வேதனை தாங்க முடியாதபடி தவிக்கிற பிள்ளைகள், பலகீனப்பட்டு வியாதியினால பலகீனப்பட்டு சர்ஜரியினால பலகீனப்பட்டு வேலை செய்ய முடியவில்லையே, சாப்பிட முடியவில்லை, தூங்க முடியவில்லை, நடக்க முடியலையே, வேலைக்கு போக முடியலைன்னு சொல்லி தவிக்கிற பிள்ளைகளுக்கு எப்படியாவது உதவி செய்யும் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் நீர் பலன் தார், ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்து, எந்த நிலைமையில இருந்தாலும் அவர்களை நீர் ஆண்டவர் தூக்கி நிறுத்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். புண்கள் மறையட்டு, கட்டிகள் மறையட்டும் ஆண்டவரை தோத்திரம் ஐயா. எப்படியாவது கர்த்தாவே பிசாசின் கிரியைகளை அழித்து போட வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம் ஐயா. நீர் அப்படியே செய்ய போகிற அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன நிலைமையில இருந்தாலும் அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. முக்கியமாக வருமானம் இல்லாமல் வாழுகிற பிள்ளைகள், கடன்கள் மத்தியில, வட்டி கடன் மத்தியில வாழ்றவங்க, தேவைகள் அதிகமாக இருக்கிறத என்ன செய்வேன்னு சொல்லி தவிக்கிற மக்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்க உதவி செய்யுங்க. தேவரீர் பலப்படுத்துங்க, தேவரீர் ஸ்திரப்படுத்துங்க, தேவரீர் ஆசீர்வதிங்க. வல்லமையான தேவன் வல்லமையான காரியங்களை நீங்க செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. இப்பொழுது கூட ஆண்டவரே தகப்பனே, குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க, ஆண்டு திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க, பிள்ளைகள் நிமித்தமாக திரு ஆண்டவரே நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க, பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகளுடைய பிரச்சனைகள், போதை பழக்கங்கள், பிள்ளைகளுடைய கெட்ட சகவாசங்கள், ஆண்டவர் கீழ்ப்படியாமை நிமித்தமாய் கண்ணீரோடு இருக்கிற பெற்றோருக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரையுடைய படிப்புக்காய் ஜெபிக்கிற பெற்றோருக்காய் ஜெபிக்கிற அற்புதத்தை செய்யும். நீண்ட காலமாய் திருமணம் ஆகவில்லை, குழந்தை இல்லையே, வீடு இல்லையே என்று சொல்லி தவிக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. காத்திரத்தில் இன்பமாய் முடியட்டும். வயதானவர் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிங்க, அத்தனை மக்களையும் ஆசீர்வதிங்க. முக்கியமாக ஆண்டவரே இந்திய நாட்டிற்காக ஜெபிக்கிறோம், தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்கிறோம், அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியக்காரர்கள், பாஸ்டர்ஸ் எல்லாருக்காக ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிங்க. ஆசிரியர் திராட்சை பழத்தோட்ட ஊழியர்கள் நேசிக்கிற நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி. முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. முதியோர் இல்லத்தில் தங்க அநேகர் அழைத்து கொண்டு வாரும். எப்படியாவது அனாதை பிள்ளைகள் இல்லை ஸ்கூல் ஆரம்பிக்க, ஜூன் மாதம் ஆரம்பிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க, மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் சுத்தாடி அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடு இன்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன்.